Hello guys, welcome back to my channel. என்னோடய சேனலை Subscribe பண்ணவங்க எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றி. ஒரு லாங் கேப்புக்கு அப்புறமா லாங் வீடியோ போடலாமா வேண்டாமான்ட்டு ஒரு பெரிய குழப்பம், அதனாலேயே எனக்கு டிலே ஆகிடுச்சு. எனிவே இப்பயாவது உங் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேனே, எனக்கு அதுவே சந்தோஷம். ஏன்னா வரலட்சுமி பூஜை ஃபர்ஸ்ட் டைம் நான் எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஷேர் பண்ணாமல் இருப்பேனா? எங்கள் வீட்டு முறையில் நான் எப்படி ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன் அண்ட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, எனக்கு வந்த காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் எப்படி இருந்ததுன்னா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்னுடைய பூஜை வந்து த்ரீ டேஸ், அதாவது தேர்ஸ்டே வந்து அம்மன் அழைப்பு, ஃப்ரைடே வந்து வரலட்சுமி பூஜை அண்ட் சாட்டர்டே வந்து புனர் பூஜை. இதுதான் என்னுடைய பூஜை. த்ரீ டேஸ் நான் பூஜை எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தது.
தாயாருடைய திருவுரு படத்தை வச்சுமே வழிபடலாம், இல்லாட்டி கலசம் வச்சு வழிபடலாம். பட் நான் கலசம் வச்சு வழிபடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். கலசம் வைக்கிறதுக்கு ஒரு பித்தளை சின்ன சொம்பு இல்லாட்டி ஒரு பித்தளை குடம், சின்ன குடம் வச்சு யூஸ் பண்ணலாம்.
இந்த பித்தளை குடத்துக்கு நூல் சுற்றி மஞ்சள்லாம் பூசி ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு பச்சரிசியை அதில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது மங்கள பொருட்கள் சேர்த்துக்கணும். நான் மஞ்சள், குங்குமம், ஜாதிக்காய், மாசிக்காய், எலுமிச்சைப்பழம், ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு கோல்டு காயின், அப்புறம் நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா காயின்ஸ் ஒற்றைப்படையில் வர மாதிரி, அண்டு காதோல கருகமணி, இது ஒன்பது மங்கள பொருட்கள் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தாம்பாளத்தட்டில் பச்சரிசி வச்சுக்கிட்டு மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் ஆட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கலசம் வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வச்சுட்டு நல்லா தாயாரை மனசில் நினச்சி வணங்கிட்டு ஒரு சுத்தமான தேங்காய் அதில் நல்ல மஞ்சள் பூசி நேர் வகுட்டில் குங்குமம் இட்டு தாயாருடைய திருவுருவ முகம் இருக்கு இல்லையா, அதுவுமே பாலில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை கட்டி வச்சிடணும் மா இலையெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் தாயாருக்கு வஸ்திரம் வச்சு அவங்களுக்கு இந்த ஜுவல்ஸ்லாம் போட்டு பூலாம் வச்சு தாமரைப்பூ ரொம் ரொம்ப உகந்தது, அதுதான் வச்சுருந்தேன் அன்றைக்கி. அதுக்கப்புறமா அம்மன் அழைக்கணும். ஸோ அது நிலைவாசல்லேருந்து தான் அம்மனை அழைக்கணும். அண்ட் நிலைவாசலில் காமாட்சி அம்மா விளக்கு வச்சு தீபத்தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு அம்மாவை வீட்டுக்கு அழைக்கணும். அம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு நம்ம மனசார அவங்கள வணங்கி கேட்டுக்கணும். அதுக்கப்புறமா உள்ள வீட்டுக்கு உள்ளே கொண்டு போயிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக பாசிப்பருப்பு போட்டு சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தேன் நெய்வேத்தியமாக. அதுக்கப்புறம் வந்து தாயாருடைய நூற்றி எட்டு போற்றி பாராயணம் பண்ணிவிட்டு பூவால் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தீபத்தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நைட்டு ஒரு எட்டரைக்கு மேலே என்னுடைய பூஜையை நான் நிறைவு பண்ணிட்டேன்.
And next day morning Friday பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே ஏஞ்சி கொஞ்சம் பூலாம் மாற்ற வேண்டியது, அது எல்லாமே மாற்றிட்டு அம்மனுக்கு புது பூலாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக கேசரி வச்சு படைச்சிருந்தேன். படைச்சி முடிச்சுட்டு காப்பு, நம்ம அந்த டே நம்ம விரதம் எடுக்கிறோம் இல்லையா, ஸோ காப்பு அதை நூலில் நிறைய நிறைய ஒரு கனமான நூல் எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் பூசி பூ இல்லாட்டி விரலி மஞ்சள் கட்டிட்டு அதில் வந்து நம்ம தாயாருடைய பாதத்தில் வச்சிடணும். ஸோ இந்த காப்பை வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா, ஐ மீன் மார்னிங் நம்ம பூஜை முடிக்கிறோம் இல்லையா, அப்போ கட்டிக்கணும். காப்பு கட்டினதுக்கப்புறமா அம்மா கிட்ட ஒரு நாள் நம்மளுடைய வேண்டுதல், நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம ந- வேண்டுதலை அம்மா கிட்ட வைக்கணும். நம்ம என்ன வேண்டுவோம் அதிகமாக, உங்களை மாதிரி நானும் மங்களகரமாக இருக்கணும், மஞ்சள் குங்குமமோட அவ்வளோ அழகாக இருக்கணுமா, சீரியஸாக நான் அதை தான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா குங்குமம் கொடுக்க போயிருந்தேன். ஈவினிங் பூஜை இருக்குது அப்படின்ட்டு குங்குமம் கொடுக்க போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மதியமாக ஒரு பன்னெண்டரை மணிக்கெலாம் நான் என்னுடைய பூஜைக்கான சாதம் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மதியமாக பால் மட்டும் வச்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நான் எதுவும் பெருசாக அவ்வளோ பண்ணலை. ஏன்னா வந்து நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேமா அப்படின்னு சொல்லி தான் நான் விரதம் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் சக்கரை பொங்கல், அதாவது பாசிப்பருப்பு போட்டு சக்கரை பொங்கல், சாதம், சாம்பார், அப்பளம் அண்ட் சுண்டல், அதுக்கப்புறம் வடை பாயாசம், பருப்பு பாயாசம் செஞ்சுருந்தேன். இவ்வளோ தான் வச்சு செஞ்சுருந்தேன். அப்போவே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தண்ணி மட்டும் போதும் இப்போதைக்குன்னு மாதிரி தோணுச்சு. ஆனாலுமே என்னுடைய விரதத்தை நான் பிரேக் பண்ணலை. ஸோ கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் நிறையாவே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. தம்பி தான் மெயினாக அவனை பார்த்துட்டு இருந்தாங்க. அவனுக்கு கொஞ்சம் ஃபுட் எல்லாமே ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னுடைய கரெக்டாக நான் ஒரு நாலரை மணிக்கெல்லாமே இந்த வேலையெல்லாமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு எல்லாரையும் கொஞ்சம் கூப்பிட்டுட்டு வந்தேன். சரி ஒரு தடவை போயிட்டு ஞாபகப்படுத்தணும் அப்படின்ட்டு. ஏன்னா வரலட்சுமி பூஜைனாலுமே யாரும் ஸ்கிப் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அன்றைக்கி வந்து எங்கள் ஊர் கோவில்லையே திருவிளக்கு பூஜை வேறு. ஸோ அதுதான் பயம் ஆயிடுச்சு, எங்கடா வராமல் போயிடுவாங்களோ அப்படின்ட்டு நினச்சிட்டேன். பட் ஆல்மோஸ்ட் எல்லாம் வர ட்ரை பண்ணாங்க. என்ன பூஜை இருந்தாலும் வரலட்சுமி பூஜை யாருமே ஸ்கிப் பண்ணக்கூடாது, ஸ்கிப் பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறோம் இல்லையா, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி நம்ம தாம்பூல பை மனசார கொடுக்குறோம் இல்லையா, அவங்க அதை வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற வீட்டில் மகாலட்சுமி தாயாருமே வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை. ஸோ அதனாலே யாருமே வரலட்சுமி பூஜை மட்டும் ஸ்கிப் பண்ண மாட்டாங்க.
அண்ட் தெரியாதவங்க யாரும் ஸ்கிப் பண்ணவும் கூடாது. அண்ட் அதுக்கப்புறமா நான் நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டு அண்ட் சுமங்கலிலாம் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க கையில் தாம்பூல பையெலாம் கொடுத்துட்டு சாப்பிட வச்சு தான் அமிச்சேன். எனக்கு நல்ல காம்ப்ளிமெண்ட்ஸ் கிடச்சிது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்க, அவ்வளோ அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய பூஜையை நான் நல்லபடியாக முடித்தேன். அண்ட் ஒன்பது சுமங்கலி பெண் சுமங்கலிக்கு நான் தாம்பூலம் கொடுத்தேன். ஒன்பது பேர் வந்திருந்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய கண்ணே பெருசாக பட்டிருக்கோம், அம்மனுக்கு கண் திருஷ்டி பட்டிருக்கோம். ஸோ அதனால் ஒரு பத்தரை மணிக்கு மேலே ஆரத்திலாம் எடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே சாட்டர்டே புனர் பூஜை, ப இது அம்மனை அசம்பிள் பண்ணணும். அதாவது கலசம்லாம் பிரித்து வைக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலே அம்மனுக்கு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி வச்சேன்.
பட் என்ன
என்ன பண்ணுறது, பண்ணி தான் ஆகணும் இல்லையா, த்ரீ டே பூஜை தானே. ஸோ அதுக்கப்புறமா அம்மனுடைய திருவுருவம் முகம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அரிசி பானை, எப்பயுமே நம்ம அரிசி கொட்டி வைப்போம் இல்லையா சமைக்கிறதுக்கு, அந்த பாத்திரத்தில் போயிட்டு அம்மா வந்து திருமுகத்தை, அம்மா எப்பவுமே எங்களுக்கு அன்னபூரணி தாயாராக எங்களுக்கு காத்து அருள் புரிங்க அப்படின்ட்டு வேண்டிட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் அது த்ரீ டேஸ் கழித்து நம்ம எப்பயுமே பூஜை பொருள்லாம் வைப்போம் இல்லையா, அதில் வச்சுக்கலாம். அவ்வளோதான் என்னுடைய பூஜை, வரலட்சுமி பூஜை நல்லபடியாக போச்சு. த்ரீ டேஸ் எனக்கு நல்லபடியாக கம்ப்ளீட் ஆச்சு. இது உங்களோடய ஷேர் பண்ணிக்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிட்டு. Thank you. என்னுடைய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்பவே thank you.
எல்லாரும் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை. ஏன்னா நம்ம நம்ம வீட்லேயுமே மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அண்ட் நம்மளுமே ஒரு மகாலட்சுமி, கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் கண்டிப்பாக நல்லபடியாக ம பண்ணி முடித்தேன். அண்ட் இதெல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்கு தாயாரோடைய அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. பூஜை ரொம்ப சிறப்பாக போச்சு.
நெக்ஸ்ட் ஒரு
லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you all. Bye.